கொடிகொள்ளேற்றினர் கூற்றை உதைத்தனர் பொடிகொள் மார்பினில் பூண்டதோராமையர் கடிகொள் பூம்பொழில் சூழ்கழிப்பாலையுள் அடிகள் செய்வன ஆர்கரி ஒண்ணுமே. சிவனெனும் மோசை அல்லதரையோ உலகில் திருநின்ற செம்மை உளதே. அவனும் முறைய முன்னி அதழாடையாவ ஆவதன் மேலொராடல் அரவம் கவனளவுள்ள உண்கு கரிகாடு கோயில் கலனாவதோடு கருதில் அவனது பெற்றி கண்டும் அவன் நீர்மை கண்டு மகனேர்வர் தேவர் அவரே. வஞ்சமின்றி வணங்குமின் வைகலும் வெஞ்சொல்லின்றி விலகுமின் விடுற நைஞ்சு நைஞ்சு நின்று உள்குளிர்வார்க்கெல்லாம் அஞ்சலு அஞ்சல் என்றிடும் ஆணைக்கு அண்ணலே. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்காயிறைவா போற்றி, விண்ணும் நீலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. பண்டே நின்னடியேன் அடியார்க்கடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசறுத்தேன் வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மண்ணும் உத்தர கோச மங்கை கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
வேதனையில்
வழங்கியிருக்கிறார்கள். அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் எல்லாவித நலம் பெற்று நீடூழி வாழ பைவலசா கிராம மக்கள் சார்பாக எம்பெருமானுடைய திருவடியிலே விண்ணப்பம் செய்வோம். அடியாருடைய பெருமையை சொல்வதே முதல் பணியாகும். அந்த வகையிலே இவ்விரு அடியார்கள் சுட்டிக்காட்டியபடி எம்பெருமான் திருக்கருணையாலே திருப்பணி எங்களால் முடிந்த அளவுக்கு இயன்ற அளவுக்கு செய்து வந்துள்ளோம். சிவபெருமானுடைய வழிபாடு ஆதி வழிபாடு. புண்ணியம் செய்தார்க்கு பூண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். ஆகையினாலே தயவு செய்து சுவாமியுடைய அந்த நீராட்டுதல் வழிபாடு நிற்காமல் தினமும் அவருக்கு வந்து நித்தியப்படி செய்யணும். நாளைக்கு நம்ம ஐயனுக்கு நீராட போவது யார், நீராட்ட போவது யார்? கை தூக்குங்க. நான் வந்து நாளைக்கு நீராட்டுவேன். எல்லாரும் கரகோசை. ஓம் நம சிவாய. எத்தனை பேர் அப்பனுக்கு நானும் நீ நீராட்ட வராங்க பாரு. நீ காசி போனீங்கன்னா எல்லாரும் சுவாமியை தொட்டு நீங்க கங்கை நீர் எடுத்துட்டு போய் ஐயா மேல ஊத்தலாம். நம்ம ஊர்லயும் இதே நிலைதான் இருந்தது. எல்லாரும் வழிபாடு பண்ணலாம். இது அப்பர் பெருமான் தேவாரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காருங்க. பூவோடு நீர் சுமந்தேத்தி தொழுவார் பின் சென்று தொழுவேன்றார். பூ நீர் சேர்ந்து எடுத்துட்டு போய் சுவாமிக்கு நீராட்டி இருக்கார்கள். இது எப்போது எல்லா இடங்களிலும் நடந்திருக்கக்கூடிய ஒன்று. ஆகையினால இங்கே ஒரு மறையவர், ஒரு வேதியர், ஒரு அந்தணர் இருந்து நானே இந்த பூஜையெல்லாம் பார்த்துக் கொள்கிறேன் என்றால் அவருடைய பொறுப்பு ஒப்படைக்கலாம். செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. சீதை பிராட்டி அம்மாவே பூஜை சுவாமி சிவலிங்கத்தையே பிரதிஷ்டை செய்யறாங்க ராமேஸ்வரத்துல. இப்ப நீங்க போய் பூஜை பண்ற ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி சீதை பிரதிஷ்டை பண்ண லிங்கம். கண்டவன் பேச கேட்காதீங்க, இறைவன் கண்டவங்க பேச கேளுங்க. அதனால பெரிய பெரிய பிரம்ம ரிஷிகளாகலாம் பெண்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அதனால எல்லாரும் ஈசனை பூஜை பண்ணுவதற்கு எல்லா உயிர்களுக்கும் தடையே கிடையாது. அது யாராக இருந்தாலும், எந்த ஜாதியினராக இருந்தாலும், எந்த விதமான வயது ஏற்றத்தாழ்வு இருந்தாலும், ஆண் பெண் எல்லாரும் இறைவனை பூஜிக்கலாம். ஒரே ஒரு விஷயம்னா அவர் மேல அன்பினாலே செய்ய வேண்டிய பூஜை.
விநாயக பெருமான் செங்காட்டங்குடியில வழிபடுறாரு. உமை பல இடங்கள்ல மயிலாடுதுறையில, மாங்காடில, நம்முடைய கபாலீச்சரத்தில பல இடங்கள்ல வழிபடுறாங்க. முருகன் சேயனூர், செய்யாறு எல்லாம் வழிபடுறாரு. அதனால இங்க திருமால் வந்து திருவேணி முழலை ராம ராமேஸ்வரத்துல எல்லாருக்கும் பிறப்பு பிறவா யாக்கை பெரியவன் ஒருவன் சிவபெருமான் தான். எல்லா செல்வங்களையும் அளிப்பாரு. யாராலும் கொடுக்க முடியாத ஒரு செல்வமும் அவரிடத்துல இருக்காதுதான் முக்தி பேருங்கிற செல்வம். இந்த பிறப்பில்லாத ஒரு தன்மை வரணுமா வேண்டாமா? ஏன்னா மீண்டும் மீண்டும் கருவாசலுக்குள்ள போய் அந்த தாயையும் கஷ்டப்படுத்தி, தாயை விட நூறு பங்கு நம்மளும் கஷ்டப்பட்டு பின்ன பிறந்து பாவம் படிப்பு புக் எடுத்துட்டு அடி வாங்கி, அப்புறம் வேலைக்கு போய் அடி வாங்கி, அப்புறம் கல்யாணத்துக்காக அல அலைஞ்சி எவ்வளவு பிரச்சனை. அதனால அதான் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமி அழகா சொல்றாரு, மத்த மத ஆணை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள், செத்த போது யாரும் இல்லை சிந்தையுள் வைமின்கள், வைத்த உள்ளம் மாற்ற வேண்டா வம்மின் மனத்தீரே, அத்தர் எதிர்கொள்பாடி அது அடைவோமே. அதனால சிவபெருமானுடைய அன்பை பெறுறது அவ்வளவு சாமானியமான விஷயம் இல்லை. அதற்கு வந்து
ஓதாதார் உள்ளத்துள் ஒலிக்கும் மொழியானே நீராய் உருக்கின் ஆரூராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்னமிக்க அன்பனே ஆரறிவான் வல்லிருவான் சோதியனே சிந்தையே தோன்றா பெருமையே கார்கோடி வண்ணம் நல்வாழ்வு அருளானே ஈட்டம் காத்தமிகு எந்தை பெருமானே நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியனே காக்கும் என் காலவனே காண்கரிய பேரொழியே ஆற்றின்ன வெள்ளமே அற்றா மிக்கா நின்ற தோற்றச் சுடரொளியால் சொல்லாத நுண்ணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றமே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றாரார் உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கிழமின் உட்கிடப்ப ஆற்றே எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து.
ஆ கலசத்தை மாரியம்மாவா? மாரியம்மாலாம் அப்படி போயிடுங்கம்மா. முனீஸ்வரெல்லாம் அந்த லாஸ்ட்டு போயிடணும், அந்த பக்கம் வரக்கூடாது. ராஜா ராஜா எல்லாம் அப்படியே அப்படியே ஐயா நிக்க ஐயா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
போற்றி போற்றி.
தான் தோன்றீஸ்வர பெருமான் திருவடிகள் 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 தான் தோன்றீஸ்வர பெருமான்.
ஐயா தண்ணி கொடுங்க, எல்லாம் தெரியல.
இல்லண்ணா, நீங்க நிமிர்ந்து நில்லுண்ணா.
தண்ணி ஊத்தி.
உம் அகம்பையின் தொன்மை கொண்டு அன்பரு மலருக்கெல்லாம் முதல்குரு மன்னனாகி பங்கையார் தோழனாக பெருங்குல படைபொருத்த செங்கையம் பெருமானந்தி ஸ்ரீ கமலம் போற்றி. தூக்குன மாதிரி இப்படி விடுங்க, நல்லா தூக்குன மாதிரி நெத்தில. நந்தியம் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. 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 நந்தியம் பெருமான் திருவடிகள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் மகா வேயூரே தோங்கன் கண்ணன் மிக நல்ல வீணை தரவே மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உறவே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல
அண்ணா, நல்லா குளிப்பாட்டுறீங்க போல.
ஆனந்தரால் அன்னே என்னோ ஆதர பூணுடை தோல் பொடி பூசித்தோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னோ வேடம் இருந்தவா கண்டே கண்டேன் உள்ளம் வாடும் இதுவென்ன அன்னே என்னோ. நீண்ட கரத்த நெறிதரு குஞ்சி பாண்டினல் நாடரால் அன்னே என்னோ. பாண்டினல் நாடாரால் பரம் ஏழு சிந்தை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னோ. உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னோ. மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னோ. வெள்ளை கலிங்கத்த வெண்திரு முண்டத்தர் பள்ளி குவாயத்தர் அன்னே என்னோ. பள்ளி குவாயத்தர் பாய்பறி மேற்கொண்டென் உள்ளம் கருளால் அன்னே என்னோ. தாலியருகினர் சந்தன சாந்தினர் ஆளுமை ஆழ்வரால் அன்னே என்னோ. ஆளுமையாலும் அடிகளா தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னோ. தையலோர் பங்கின தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னோ. ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் ஐயம் இது என்ன அன்னே என்னோ. கொன்றை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னோ. துன்றிய சென்னியர் மத்தமும் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னோ. இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னோ. இன்றெனக்கு ஆனவாறு அன்னே என்னோ.